சகலமும் அவருடையதே. அவர் எல்லாவற்றையும் படைத்தவர் என்பதினால் எதையும் ஆக்கவும் அழிக்கவும் அவரால் முடியும். இதை புரிந்து உணர்ந்து கொண்டால் விசுவாசம் நமக்கு வரும். அந்த விசுவாசத்தின் நிமித்தம் நாம் கர்த்தருடைய அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். இந்த மாதிரியான ஞானம் எப்பொழுது கிடைக்கும் என்றால் வேத வசனத்தை தியானிப்பதினால் கிடைக்கும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. கர்த்தரை தூஷிக்கிற மனிதன், ஒரு மனிதன் தூஷிக்க தொடங்கிவிட்டால் அவனுடைய காலம் முடிவுக்கு வந்துவிட்டது என்பது பொருள். அவனுடைய ஆயுள் முடிய போகிறது என்பது பொருள். இதை நன்றாக புரிந்து வைத்திருக்க வேண்டும். கர்த்தரை தூஷிக்கிறவர்கள் நேரடியாக மனம் திறந்து கர்த்தரை தூஷிக்கிறார்கள் என்றால் அவர்களுக்குள் பொல்லாத ஆவி நிரம்பி இருக்கிறது என்று பொருள். அதுவும் அதனுடைய அளவு உச்சக்கட்டம் என்பது பொருள். ஒரு மனிதனை தூஷிக்க தொடங்குவார்கள் பாவம் செய்கிறவர்கள், துன்மார்க்கர், அக்கிரமக்காரர். ஆனால் போக போக அவர்கள் கடைசி அவர்களுடைய பாவத்தின் உச்ச நிலை என்பது கர்த்தரை தூஷிக்க தொடங்குவது அவர்களுடைய கடைசி முடிவாய் இருக்கிறது. இதை நாம் சற்று புரிந்து வைத்துக்கொண்டு நம் வாழ்க்கையில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். எந்த காரியத்தை முன்னிட்டும் கர்த்தரை குறித்தோ கர்த்தருடைய ஊழியர்களை குறித்தோ ஊழியத்தை குறித்தோ நாம் தவறாக பேசக்கூடாது. எதையும் நாம் அறியோம். கர்த்தர் ஒருவரே சகலத்தையும் அறிந்தவர். மனிதனின் இருதயத்தின் ஆழங்களை அறிந்தவர் கர்த்தரே. கர்த்தருக்கு தெரியும். ஒரு ஊழியக்காரன் தவறு செய்தால் கூட கர்த்தர் அதை பார்த்து கொண்டிருக்கிறார். அவருக்கு தண்டிக்கவும் தெரியும், கண்டிக்கவும் தெரியும். அதனால் புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையிலையும் யாரையும் தூஷிக்க கூடாது. முக்கியமாக கர்த்தரை தூஷிக்க ஒரு மனிதன் தொடங்கினால், அவன் தூஷித்தான் என்றால் அவன் அருகே இருப்பதோ அவனிடத்தில் ஒரு வார்த்தை பேசுவதும் பாவமே. ஏன் அப்படிப்பட்டவர்களுடன் பேசுவதே பாவம். ஏனென்றால் அவர்கள் பரியாசக்காரர். பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராதே என்று வேதம் சொல்லுகிறது சங்கீதம் 1ஆம் அதிகாரத்தில். அதனால் அதை புரிந்து கொண்டு தயவு செய்து அப்படிப்பட்டவர்களை விட்டு விலகிவிட வேண்டும். சாலமோன் ராஜா கட்டிய தேவாலயத்தை போல பலிகள் எல்லாம் செலுத்தப்பட்டு எல்லா காரியங்களும் ஆசாரியர்களை நியமித்து நல்லபடியாக எசேக்கியா ராஜா செய்து முடித்தார். அசீரிய தேசத்தின் ராஜா சனகரீப். இந்த ராஜா கர்த்தரை தூஷித்து உடனே மரணம் அடைந்த செய்தி இந்த இடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அசீரிய ராஜா பல தேசங்களில் சனகரீப் படையெடுத்து போய் அங்கு எல்லா தேசங்களிலும் வெற்றி பெற்று அசிரிய ராஜாவாகிய சனகரீப்பும் அவரது தகப்பனாரும் அவர்களும் அப்படியே யுத்தம் செய்து எல்லாவற்றிலும் வெற்றி பெற்றவர்கள். வெற்றி பெற்று நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள். அப்படிப்பட்ட நிலையில் இருக்கும்போது சனகெரிப் யூதா தேசத்தில் எசேக்கியா ராஜா அரசாண்டு கொண்டிருக்கும் பொழுது இந்த தேசத்திற்கு அவர் அங்கிருந்து வருகிறார். என்னவென்றால் யுத்தம் செய்வதற்கு. சனகெரிப் யூதாவை வெல்வதற்கு யுத்தம் செய்ய புறப்படுகிறார். இப்படி அவர் புறப்பட்டு வரப்போகிறார் என்பதை தெரிந்து கொண்ட எசேக்கியா ராஜா தேசத்தின் வெளியில் இருக்கிற, புறம்பே இருக்கிற ஊற்றுகளை எல்லாம் தூற்று போட்டார். தண்ணீர் வசதி இருப்பதினால்தான் அவர்கள் வந்து இங்கு பாளையம் இறங்க முடியும் என்பதினால் அவர்கள் வந்து முற்றுகை போடாதபடிக்கு அங்கு தண்ணீர் இல்லை என்றால் அவர்கள் கூட்டமாய் வந்து ஜனங்கள் தங்க முடியாது. அதனால் அந்த ஊற்றுகளை, புறம்பே இருக்கிற ஊற்றுகளை எல்லாம் அடைத்து போட்டார். எல்லாவற்றையும் தூர்த்து போட்டார். யூதா ஜனங்களை அழைத்து போய் தூர்த்து போட்டு விட்டார். தேசத்தின் நடுவில் இருக்கிற ஆற்றை கூட, ஓடையை கூட தூற்று போட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதனால் தண்ணீர் போதுமான அளவு மட்டும் வைத்துக்கொண்டு அதிகமான தண்ணீர் துறவுகளை எல்லாம் மூடி போட்டார்கள். இதனால் என்ன நடந்தது? அவர்கள் வந்து முற்றுகை போடக்கூடாமல் போனது. இப்படியாக எசேக்கியா ராஜா தற்பாதுகாப்புக்காக செய்தார். இப்படி நடந்த பின்பு சனகெரிப் முற்றுகை போட்டார். பின்பும் வந்தார், யுத்தத்திற்கு வந்தார். ஆனால் சற்று வித்தியாசமாக அந்த சனகெரிப் செய்த காரியம் என்னவென்றால், கொஞ்சம் தனக்கென்று சில ஊழியர்களை ஏற்படுத்தி கொண்டு வெளியில் இருந்து கொண்டு, அதாவது மதில் சுவர் கட்டப்பட்டிருக்கிறது எருசலேமை சுற்றிலும், வெளியில் இருந்து கொண்டு அங்கேயே தங்கி கொண்டு இவர்கள் என்ன செய்கிறார்கள், ஊழியக்காரர்களை அனுப்புகிறார். சனகெரிப் அனுப்பி, அதாவது எருசலேமுக்குள் இருக்கிற ஜனங்கள் மத்தியிலும் ராஜாவினிடத்திலும் ஊழியக்காரர்களை அனுப்பி, நீங்கள் போய் அங்கு போய் பேசுங்கள், ராஜாவினிடத்திலும் ஜனங்களிடத்திலும் போய் அவர்களை பயமுறுத்தும்படி பேசுங்கள். அதாவது சனகெரிப் ராஜா, அசிரிய ராஜா எந்த தேசத்திற்கு போய் யுத்தம் செய்தாலும் அங்கு எல்லாவற்றிலும் வெற்றி பெற்று வந்து விட்டார்கள். அவர்களுடைய அந்த ஜனங்களுடைய தேவர்கள் சனகரீப்பிடமிருந்து அந்த ஜனங்களை காப்பாற்றவில்லை. அந்த தெய்வங்கள் அவர்களை காப்பாற்றவில்லை. சனகெரிப் தான் வெற்றி பெற்றார். அந்த தெய்வங்கள் வந்து இவரை காப்பாற்றவில்லையே, எங்கள் ராஜாவை காப்பாற்றவில்லை என்று அந்த ஊழியக்காரர்கள் வந்து சொல்லுகிறார்கள். அப்படி இருக்க இந்த எசேக்கியா ராஜா உங்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார். யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியா யூதாவின் ஜனங்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறாராம் என்று அந்த சனகெரிப் சொல்லுகிறான்.
யாரை குறித்து? இஸ்ரவேலரிடத்தில், அதாவது யூதா ஜனங்களிடத்தில் சொல்லுகிறார். நீங்கள் உங்கள் ராஜாவாகிய எசேக்கியா சொல்வதை கேட்டு ஏமாந்து போகாதிருங்கள். எந்த தெய்வமும் என்னிடத்திலிருந்து எந்த ஜனங்களையும் காப்பாற்றியதில்லை. அப்படி இருக்க உங்கள் தெய்வம் என்னிடமிருந்து உங்களை காப்பாற்றப் போகிறதா? உங்கள் தெய்வம் எல்லாம் காப்பாற்றாது. எசேக்கியா உங்கள் ராஜா சொல்வதை கேட்காதிருங்கள் என்று மிக கேவலமாக தவறாக சனகெரிப் பேசுகிறான். அவன் பயங்கரமாக தூஷிக்கிறான். கர்த்தரை தூஷிக்கிறான், கர்த்தருடைய நாமத்தை தூஷிக்கிறான், ராஜாவையும் ஜனங்களையும் தூஷிக்கிறான். கர்த்தரை நம்பாதிருங்கள் என்கிறான், மிரட்டுகிறான், பயங்கரமாய் பேசுகிறான். எசேக்கியா கலங்கி போகிறார். அவர் கலங்கி போய் அவன் சொல்லிய வார்த்தைகளை நிருபமாக எழுதி ஏசாயா தீர்க்கதரிசிக்கு கொடுத்து அனுப்புகிறார். ஏசாயா தீர்க்கதரிசி அதை படித்து பார்த்து கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் வைக்கிறார், கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறார். அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை தீர்க்கதரிசிக்கு உண்டாகிறது. கர்த்தர் சொல்லியபடியே ஏசாயா செய்கிறார். அந்த வார்த்தையை எசேக்கியா ராஜாவுக்கு சொல்லி அனுப்புகிறார். அதாவது கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்றால், சனகெரிப் வந்து யுத்தம் செய்ய மாட்டான், அவன் வந்த வழியே திரும்பி போவான், நான் அவனை பார்த்துக் கொள்கிறேன் என்று கர்த்தர் சொல்லிவிட்டார். அதன்படி அன்று இரவே கர்த்தர் ஒரு தூதனை அனுப்பினார். அந்த ஒரு தூதன் வந்து அசீரிய ராஜாவின் படைகள் இருக்கிற அந்த பாளையத்தில் இறங்கி அங்கிருக்கிற பராக்கிரமசாலிகளையும் இராணுவ வீரர்களையும் பலசாலிகளையும் பலரை கொன்று போட்டு ஒரே இரவில் காலை எழுந்து பார்க்கும் பொழுது அங்கு ஒருவரும் இல்லை, எல்லாம் இறந்து கிடக்கிறார்கள். சனகெரிப் அதை பார்த்து அவன் முகம் செத்து போனது என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. பலசாலிகளும் பராக்கிரமசாலிகளும் இராணுவ பெரிய பெரிய வீரர்களும் ஒரே நாளில் ஒரே நேரத்தில் அத்தனை பேரும் செத்து கிடக்கிறார்கள். சனகெரிப் மட்டும் உயிரோடு இருக்கிறான். அவன் கர்த்தரை தூஷித்தான். கர்த்தரால் காப்பாற்ற முடியாது என்று சொன்னான். நான் இருக்கிறேன் அடா, நான் காப்பாற்றுவேன் என் ஜனங்களை என்று காப்பாற்றி காண்பித்தார் கர்த்தர். கர்த்தர் பெரியவராய் இருக்கிறார். சர்வ வல்லமையுள்ள தேவன் அவர். அவர் இரக்கம் உள்ளவர். அவருக்கு மனிதர்களை கொல்வது அழிப்பது அதெல்லாம் ஒரு பெரிய காரியம் அல்ல. ஒரு யுத்தம் செய்வது அவருக்கு பெரிய காரியம் அல்ல. அது அவர் வந்து இறங்க வேண்டியதில்லை. ஒரு தூதனை அனுப்பினார், அவர் காலி பண்ணிவிட்டு போய்விட்டார். அதல்ல, அவர் இரக்கம் உள்ளவர். நம்மை காப்பாற்றும்படியாக அவர் தூதனை அனுப்பி காப்பாற்றுகிறார் அல்லவா? அவர் எவ்வளவு பெரியவர். நமக்காக நம்மிடம் இறங்கி வந்து நம் விண்ணப்பத்தை கேட்டு நமக்கு பதில் செய்து நம்மை காப்பாற்றுவதற்கு நாம் எம்மாத்திரம், நாம் ஒன்றும் இல்லாதவர்கள்.
அவர் கரத்தின் கிரியைகள் தான் நாம். அப்படி இருக்க நமக்கு இறங்குகிறார். அது பெரிய பாக்கியம். நமக்கு கிடைத்த பாக்கியம். நல்ல தேவன் நமக்கு இருக்கிறார். இந்த மனித குலம் பாக்கியம் பெற்றது. கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனமாய் இருக்கிறோம். அதனால் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு வாழ்கிறோம். எப்பொழுதும் இரக்கம், எப்பொழுதும் கிருபை நமக்கு கிடைக்கிறது. அதனாலே பிழைத்திருக்கிறோம். இல்லை என்றால் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாய் நாம் நியாயம் தீர்க்கப்பட்டால் நாம் ஏமாத்திரம். அதாவது இந்த காரியங்கள் நடப்பதற்கு முன்பாக எசேக்கியா ராஜா சனகெரிப் தன் ஊழியக்காரர்களை அனுப்பி ஜனங்களுக்குள் மனதை தொய்ய பண்ணும்போது அலங்கத்தின் மேல் இருக்க ஜனங்களோடெல்லாம் சீரிய பாஷையில் பேசி பயங்கரமாய் அந்த சனகெரிப் செய்கிறான். அப்படி இருக்கும் பொழுது எசேக்கியா ராஜா தன் ஜனங்களை தைரியப்படுத்துகிறார். பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள், யுத்தத்தை செய்ய போகிறவர் கர்த்தர், நாம் அல்ல. அவனோடு இருப்பவர்களை காட்டிலும் நம்மோடு இருக்கிறவர் மகா பெரியவர். அப்படி இருக்க நாம் கலங்கக்கூடாது, யுத்தத்தை அவர் பார்த்து கொள்வார் என்று இந்த வார்த்தை எசேக்கியாவின் வாயிலிருந்து வருகிறது. அவர் ஒரு ராஜாவாய் இருந்தும் கர்த்தரே யுத்தம் செய்கிறவர் என்று அறிக்கையிட்டார். அந்த அறிக்கை, அந்த விசுவாச அறிக்கை அவருக்கு நன்மையை கொண்டு வந்தது. அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் விசுவாசத்தை அறிக்கை செய்ய வேண்டும். கர்த்தரிடத்தில் விசுவாசம் வைத்து அதை நாம் வாயினால் அறிக்கை செய்யும் போது அதன் பலனை நாம் பெற்றுக்கொள்கிறோம். விசுவாசிப்பது என்பது விசுவாசிக்கிறேன் என்று வாயினால் சொல்லிக் கொண்டிருப்பதல்ல. முதலில் அதை ஆழமாய் புரிந்து உணர்ந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் சர்வ வல்லமை உள்ளவர் என்று சொல்லும்போது நம்மையும் நம்முடன் இருக்கிற மனிதர்களையும் நம்முடைய சூழ்நிலைகளையும் இந்த பூமியையும் படைத்திருக்கிறார். ஒரு நோயையோ ஒரு நோய் கிருமியையோ அழிப்பது அவருக்கு ஒரு பெரிய விஷயம் அல்ல. ஏனென்றால் சகலமும் அவருடையதே. அவர் எல்லாவற்றையும் படைத்தவர் என்பதினால் எதையும் ஆக்கவும் அழிக்கவும் அவரால் முடியும். இதை புரிந்து உணர்ந்து கொண்டால் விசுவாசம் நமக்கு வரும். அந்த விசுவாசத்தின் நிமித்தம் நாம் கர்த்தருடைய பலனை பெறலாம், அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். இந்த மாதிரியான ஞானம் எப்பொழுது கிடைக்கும் என்றால் வேத வசனத்தை தியானிப்பதினால் கிடைக்கும். அதனால் கர்த்தருக்கு பிரியமாய் நாம் நடக்க பழகுவோம். வேத வசனத்தை நாம் கற்று அறிந்து நாம் படிக்கும் பொழுது, அதை புரிந்து கொள்ளும் போது நமக்கு விசுவாசம் பெருகும். வேத வசனத்தை தியானிப்பதினால் நமக்கு அறிவு பெருகும். உலக அறிவு, கர்த்தருக்கு அறிகிற அறிவு, ஞானம் பெருகும், விசுவாசம் பெருகும், மன உறுதி வரும், பொறுமை வரும், நற்குணங்கள் அத்தனையும் வரும். ஆவியின் கனிகளை பெற்றுக்கொள்ளலாம். ஏனென்றால் வேத வசனத்தில் கர்த்தருடைய ஆவியானவர் இருக்கிறார். வேத வசனத்தை நாம் தியானிக்கும் போது ஆவியானவர் நமக்குள் வருவார். படிப்படியாக ஒரு புகையை போல நமக்குள் வந்து நிரம்புவார். காற்றை போல, ஒரு ஆக்சிஜனை போல நமக்கு கிடைக்கும். நாம் பலனடைவோம். இந்த காரியங்களை எல்லாம் எசேக்கியா ராஜா செய்த பின்பாக அவர் எருசலேமின் மதில்களை நன்றாக உயர்த்தி கட்டுகிறார், பழுது பார்த்து உயர்த்தி கட்டுகிறார், நல்ல அரண்களை பலப்படுத்துகிறார். இப்படியாக காரியங்களை செய்கிறார். எசேக்கியா ராஜா பாலத்தை கட்டுகிறார். யூதா தேசத்தில் ஒரு பாலத்தை கட்டி உயரத்திலிருந்து தண்ணீர் திருப்பி கொண்டு வர அதற்கான பாலத்தை கட்டி அந்த காலத்திலேயே இந்த காரியங்களை எல்லாம் செய்திருக்கிறார். கோட்டையையும் பலப்படுத்தி இருக்கிறார். இப்படியாக நற்காரியங்கள் எல்லாம் தேசத்தில் மிகுதியாய் நல்லபடியாக செய்து முடித்தார் எசேக்கியா ராஜா. இந்த சம்பவங்களுக்கு பின்பாக அவர் கர்த்தரிடத்தில் பக்தியாக தான் இருந்தார். ஆனாலும் ஒரு தவறை செய்து விட்டார். அது நிமித்தம் சனகரிப் ராஜா வியாதிப்பட்டார். அவர் வியாதிப்பட்டு மரண தருவாயில் இருந்தார். அப்பொழுது கர்த்தரை நோக்கி ஜெபித்தார். கர்த்தாவே, எனக்கு இரங்கும், நான் சீக்கிரமாய் சாகிறேனே என்று மனம் வேதனைப்பட்டார். அப்பொழுது கர்த்தருடைய தீர்க்கதரிசியை அனுப்பி, அதாவது எசேக்கியா ராஜா செய்த தவறு என்னவென்றால், பாபிலோனின் ராஜா எசேக்கியாவினிடத்தில் வந்த பொழுது அவர் தன்னிடத்தில் உள்ள எல்லாவற்றையும் பாபிலோனின் ராஜாவுக்கு காட்டிவிட்டார். பொக்கிஷ சாலைகள், தன்னுடைய எல்லா காரியங்களையும் ஒன்றையும் மறைக்காமல் எல்லாவற்றையும் வெளிப்படுத்தி காட்டிவிட்டார். இதன் விளைவாக அப்படிப்பட்ட ஒரு தீமையான காரியம் வரவிருந்தது. அது நடந்தது. அது பிற்காலத்தில் நடந்தது. ஏனென்றால் எசேக்கியா ராஜா மனம் திரும்பி தாழ்த்தியதினால், தன்னை தாழ்த்தி கொண்டதினால். ஆனால் எசேக்கியா ராஜாவுக்கு மரணம் வந்தது. அந்த சமயத்தில் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் செய்தார். அப்பொழுது ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக கர்த்தர் அவரிடத்தில் பேசினார். எசேக்கியா ராஜாவுக்கு இருந்த பிளவை நோய், அதாவது புற்றுநோய், அந்த நோயை குணப்படுத்தி கர்த்தர் இன்னும் 15 ஆண்டுகள், அதாவது ராஜா கேட்டார் அது போல 15 ஆண்டுகளை உயர்த்தி கொடுத்தார், ஆயுளை நீட்டித்து கொடுத்தார். அதன் பின்பு மரணத்தின் வாசலுக்கு சென்ற எசேக்கியா ராஜா மீண்டும் 15 வருடங்கள் நீடித்த ஆயுளை பெற்றுக்கொண்டு அவர் வாழ்ந்தார். இப்படியாக எசேக்கியா ராஜாவின் காலத்தில் நடந்தது. அவர் செய்த கடைசியில் அவர் செய்த ஒரு தவறு என்று தெரியாமல் செய்தது, தன்னுடைய பொக்கிஷ சாலை, தன்னுடைய பொருள்கள் எல்லாவற்றையும் பாபிலோனின் ராஜாவுக்கு காட்டியது. அப்படிப்பட்ட தீமையை அவர் செய்திருக்க கூடாது. நாமும் கூட இந்த காலத்தில் நாம் கவனமாய் இருக்க வேண்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்திருக்க நம்முடைய ஆசீர்வாதத்தை, கர்த்தர் தந்த ஆசீர்வாதத்தை நாம் பறைசாற்றி கொண்டு என்னிடத்தில் இது இருக்கிறது அது இருக்கிறது என்று வெளிப்படுத்தி கொண்டிருக்க கூடாது. அது தவறு. நான் வெளிப்படையாக இருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு எல்லாவற்றையும் வெளியில் சொல்லக்கூடாது. விஷயங்களாக இருந்தாலும் பணம் பொருளாக இருந்தாலும் எல்லாவற்றையும் வெளிப்படுத்தி கொண்டு தூற்றிக்கொண்டு தெரியக்கூடாது. அடக்கமாய் இருக்க வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.